கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 91 வசனம் 16. நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். கர்த்தர் நமக்கு எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் பரிபூர்ணமாய் தருவது போல நம்முடைய ஆயுசு நாட்களையும் பூரணப்படுத்துவார். தீங்கு நாட்களை கண்டு பயப்படாமல் தைரியம் கொண்டு அவர் என் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து என் ஆயுசு நாட்களை பரிபூர்ணப்படுத்துவார். உங்கள் சரீரம் புது பொலிவு பெற்று சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து மறுபடியும் எழும்பும். உங்கள் சரீரத்தில் பலன் உண்டாகும். என் இரட்சிப்பு, என் கோட்டை, என் தஞ்சம் நீர்தானையா. என் இரட்சிப்பு, என் கோட்டை, என் தஞ்சம் நீர்தானையா. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.